அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் வந்து ஒவ்வொரு பதிவு வந்து போடுறது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக போடுவாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு மணி வரணும். இப்போ வந்து நம்ம சோசியல் மீடியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சோசியல் மீடியாவில் வந்து அவங்க வந்து மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய வீடியோ வந்து போடுவாங்க. ஒரு சிலர் வந்து அவங்களுடைய பாதிப்பு அடைஞ்சதை வந்து ஒரு பதிவாக போடுவாங்க. இப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்கள வந்து பாதிப்பு அடைஞ்சிச்சு அப்படின்னா அதை வந்து அவங்க வந்து சோசியல் மீடியாவில் பதிவிடுவாங்க. அவங்களுடைய கருத்துக்களை ஆகட்டும், அவங்க பார்த்த நிகழ்ச்சிகளை ஆகட்டும் பதிவிடுவாங்க. அது வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதும் ஏற்றுக்கொள்ளாமல் போகிறதும் வந்து அது மக்களோட கையில் இருக்குது. அந்த வகையில் நான் இன்றைக்கி எனக்குள்ள ஒரு பாதிப்படைஞ்ச ஒரு நிகழ்வை தான் வந்து உங்களுக்கு நான் வந்து பதிவிடுறேன். இது வந்து யார் மேலே தப்பு அப்படிங்கிறது நீங்கள் வந்து வீடியோவுக்கு முடிவில் வந்து நீங்கள் கருத்தை வந்து கமெண்டில் வந்து தெரிவிக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது. என்ன என்னை வந்து பாதிப்படைஞ்சிச்சு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் இன்றைக்கி வந்து எப்பவும் போல் நான் டூ வீலரில் வந்து ட்ராவல் பண்ணுவேங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போயிட்டு வரும்போது ஒரு சின்ன பையன் வந்து என்னை லிஃப்ட் கேட்டான். நான் எப்பவும் வந்து நான் தனியாக போனேன் அப்படின்னா யாராவது லிஃப்ட் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் ட்ரா அதாவது நிறுத்தி கூட்டிகிட்டு தான் போவேன். அந்த மாதிரி அந்த பையனையும் கூட்டிகிட்டு வந்தேன். கூட்டிகிட்டு வரும்போது அவன் வந்து வில்லேஜ் சைட்லேருந்து அந்த பையன் வந்தான். வரும்போது அவன்கிட்ட சும்மா பேச்சு கொடுத்தேன். எப்போவும் நம்ம வந்து கூட வரவங்ககிட்ட நம்ம பேச்சு கொடுக்குறது தானே, அந்த மாதிரி பேச்சு கொடுத்தேன். அந்த பையன் வந்து ஒரு எட்டாவது தான் படிக்கிறான், சின்ன பையன். அந்த பையனுடைய ட்ரெஸ் எல்லாம் வந்து ஒரு கிழிஞ்ச மாதிரி அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அவனுடைய கால் செப்பலும் வந்து ரொம்ப தேஞ்சு போன மாதிரி செப்பல் இருந்துச்சு. ஏன்னா நான்லாம் அந்த மாதிரி செப்பலே இல்லாமல் வந்தவன். என்னெல்லாம் வந்து பத்தாவதுல தான் நான்லாம் வந்து செப்பலே போட்டேன். செப்பல் அப்படிங்கிறது நாங்களாம் பத்தாவதுல தான் வந்து பயன்படுத்தவே ஆரம்பித்தோம். ஆனால் அந்த பையனுடைய செப்பல் பார்க்கும்போது எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, இன்னும் இந்த காலத்துலேயும் இப்படி இருக்கானே பையன் அப்படின்ட்டு. அந்த செப்பல் வந்து கேட்டுட்டு அப்படியே அவங்களோட பேச்சு கொடுக்க ஆரம்பித்தேன். ஏன்டா தம்பி இப்படி செப்பல் வந்து இப்படி இருக்கே அப்படின்ட்டு. ஆமாண்ணா ரொம்ப தேஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் என்னடா பண்ணுற அப்படின்னு, நான் எட்டாவது படிக்கிறேனே, உன் கூட பிறந்தவங்க அக்கா ஒன்றுண்ணே அண்ணன் ஒன்று, அக்கா அக்கா வந்து ஃபஸ்ட் இயர் காலேஜ் படிக்குது, அண்ணன் வந்து ஃபைனல் இயர் காலேஜ், அம்மா வந்து ஹோட்டலுக்கு வேலைக்கு போகிறாங்க, ஆயம்மா மாதிரி தெரியுமில்ல, அந்த மாதிரி ஹோட்டலுக்கு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு வந்து சொன்னான். சரிடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பேசி பேசிக்கிட்டே வந்தேன். அப்புறம் அண்ணன் வந்து பார்ட் டைம் வந்து பெட்ரோல் பங்க்குக்கு வேலைக்கு போகிற அப்படி, அக்கா வந்து வீட்டில் வந்து சமைச்சு வச்சுட்டு காலேஜ் போயிட்டு வந்து சமைச்சு வச்சுட்டு இருப்பாங்க. அம்மா வந்து ஒரு எட்டு மணிக்கு தான் வருவாங்க நைட்டு அப்படின்னா. சரிடா தம்பி அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். அப்புறம் அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டேன். அப்போ தாங்க அந்த அந்த பாதிப்பு வந்து எனக்குள்ளே வந்துச்சு. என்ன அப்படின்னா, அப்பா என்ன பண் என்ன பண்ணுறாருன்னு கேட்டோன்னா, அப்பா இறந்துட்டாரு அப்படின்னா. அப்பா இறந்துட்டாரா, சரி ஓகே, எதனாலனா சரி ஏதாவது நோயினால் இறந்துருப்பார் அப்படின்ட்டு. என்ன நோய் அப்படின்னு வந்து கேட்டேன். ஏதாவது வந்து ஏதாவது பிரச்சனையில் இறந்தாரா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த பையன் சொன்னான், டைமு டேட்டு வருஷம் முதற்கொண்டு தெளிவாக சொல்கிறாங்க அப்பா இறந்தது எப்படி இறந்தார் அப்படின்ட்டு. அதை கேட்கும்போது தான் நம்ம தமிழக அரசு மேலே ஒரு ஒரு கண்டிப்பாக ஒரு எல்லாத்துக்குமே இது கோபம் வரும். என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அண்ணா போன வருஷம் ஏப்ரல் ஒன்றா ஒன்றாந்தேதிண்ணே காலையில் ஒரு எட்டு மணிக்குண்ணே எங்கள் அப்பா வந்து சாப்பிட வந்தாருண்ணே, ஃபுல்லாக வந்து சாராயத்தை குடிச்சிட்டு வந்தார். அந்த பையன் சொல்கிறது பாருங்கள், ஃபுல்லாக சாராயம்.
அந்த பையனுக்கு வந்து tasmark தான் அவன் சாராயன்னு சொல்கிறான். ஏன்னா அவன் இருக்கிற ஊர்லேயே வந்து அந்த tasmark கடை இருக்குது, அதை தான் வந்து அவன் சாராயன்னு சொல்கிறான். இப்படி குடிச்சிட்டு வந்தாருன்னா வந்தோடனே சாப்பிட்டாரு வந்து அந்த ஏன்னா ரெகுலராக தண்ணி போடுவாராமா, அப்படியே வாமிட்டு ரத்த வாந்தியாக எடுத்து எங்கள் முன்னாடியே இறந்துட்டாருண்ணே அப்படின்னு அவன் அசால்ட்டாக சொல்கிறான். இது வந்து சொல்லும் போது நான் இப்போ உங்களுக்கும் சொல்கிறேன், அது வந்து உங்களுக்கு கேட்குறது வந்து ஒரு சாதாரண விஷயமா தெரியலாம். ஆனால் அவங்க குடும்பம் வந்து எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்குது அப்படிங்கிறது அவங்க அப்பா இறந்தது மூலிமா வந்து அந்த பையன் வந்து அதாவது வந்து ஒரு விளையாட்டுத்தனமாக வந்து சொல்கிறான். ஏன்னா அவங்க அப்பா இருக்கிற வரைக்கும் எப்படியாவது வந்து அவன் இந்த மாதிரி செப்பல் இல்லாமல் இருந்திருக்க மாட்டான். அவன் குடும்பம் வந்து ஓரளவுக்காவது அவன் அவர் வந்து குடிகாரராக இருந்தாலும் ஓரளவுக்காவது வந்து கஷ்டப்படாமல் இருந்திருக்கும். ஒரு அப்பா இருந்து பார்க்குறது எவ்வளோ பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது வந்து அப்பா இல்லாதவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். அப்படிங்கும்போது அந்த பையன் வந்து அசால்ட்டாக சொல்கிறான். அந்த செப்பலுக்கு தான் அந்த இவங்களுடைய ஃபுல் முழு டீ டீட்டெயில் வந்து நான் கேட்டேன். முழு டீட்டெயில் வந்து அந்த செப்பலுக்காகத்தான் கேட்டேன். அவன் வந்து சொன்னது என்னென்னா, அந்த செப்பல் வந்து நான் ஏன் தம்பி இவ்வளோ தேஞ்சு போயிருக்கேன் செப்பல் எடுக்க மாட்டேன்னு தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன். அதுக்கு தான் சொன்னான், எங்கள் அம்மா வந்து போன மாதம் சம்பளம் வாங்கி எடுத்து தரணுச்சுன்னா எடுத்து தரலண்ணே, இந்த மாதமாவது எடுத்து தருமா என்னன்னு தெரில அப்படின்னு வந்து சொன்னான். அப்போ தான் வந்து அவன் செப்பல் கடையை பார்த்து ஒரு ஏக்கமாக வந்து கேட்டான், ஆனால் அந்த செப்பல்லாம் எவ்வளோண்ணா வரும் அப்படின்னா, ஒரு நூற்றம்பது ரூபா வரும் தம்பி அப்படின்னு. அப்போ தான் அந்த டீட்டெயிலே சொன்னான், எங்கள் அம்மா போன மாதம் எடுத்து தரணுச்சு எடுத்து தரலண்ணா, இந்த மாதமாவது எடுத்து தருமா தெரில அப்படின்னா. அப்போ வந்து யோசிச்சு பாருங்கள், ஒரு அப்பா இல்லாதனால அந்த பையன் வந்து எவ்வளோ வலியும் வேதனையும் அடைஞ்சிட்டு இருக்கான். நான் இது வந்து இப்போ ஒரு நிதம் நான் சொல்கிறேன், இது பெருமைக்காக நான் சொல்லிங்க. அந்த செப்பல் வந்து எனக்கு வந்து அந்த பணம் வந்து பெரிய மேட்ரு கிடையாது. ஏன்னா எனக்கு ஓரளவுக்கு அந்த ஒரு ஏன்னா ஒரு நூறுரூபாங்கிறது நம்ம ஒரு பெட்ரோல் அடிக்கிற செலவோ ஒரு டீ குடிக்கிற செலவோ மாதிரி தான். ஆனால் அவங்களுடைய குடும்ப கஷ்டத்தை நினச்சி பாருங்கள், அந்த நூறுரூபா வந்து அவங்களுக்கு எவ்வளோ பெரிய செலவு பணமாக இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் நான் இந்த இடத்துல உங்களுக்கு பதிவு பண்ண விரும்புகிறேன். ஏன்னா நான் அந்த பையனை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு அதே செப்பல் கடையில் எடுத்தேன். எடுக்கும்போது நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. நான் அந்த பையனும் நானும் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கடைக்காரர் வந்து ஐம்பது ரூபா அந்த பையனுக்காக டிஸ்கவுண்ட் பண்ணிட்டாங்க. என்கிட்டையும் சொன்னார், என்கிட்டையும் அந்த கடைக்காரர் சொன்னார், என்னால் முடிஞ்சதுப்பா ஐம்பது ரூபா நான் லெஸ் பண்ணிக்கிறேன், ஏன்னா எனக்கு முதல் காசு மட்டும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நூறுரூபாய் வாங்கிட்டார். நான் வந்து இந்த நூறுரூபா வந்து பெரிய விஷயமா நான் சொல்ல வரல. ஏன்னா வீடியோ பார்க்குற பெரும்பாலும் இதை ஏன்டா நீ சொல்கிற அப்படின்னு வந்து சொல்லுவீங்க. இது வந்து நூறுரூபா வந்து நமக்கு சாதாரணமாக தெரியுதுங்க. ஆனால் அந்த குடும்பத்துக்கு அது வந்து போன மாதம் சம்பளம் வாங்கி எடுத்து தரலண்ணே, இந்த மாதமாவது எங்கள் அம்மா எடுத்து தருமாங்கிறது போது அந்த நூறுரூபா வலி எவ்வளோ வந்து கஷ்டமாக தெரியுது பார்த்தீங்களா? இதுதாங்க ஒவ்வொரு குடும்பத்துலேயும் வந்து நமக்கு தெரிஞ்சு நடக்குது, தெரியாமல் நடக்குது. இன்னும் தமிழ்நாட்டில் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. நான் ஆல்ரெடி வந்து இந்த கள்ளக்குறிச்சியில் வந்து ஒரு வீடியோ பதிவு ஒன்று போட்டிருந்தேன். அதில் வந்து ப்ரைவேட்டாக வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சி அறுபத்தாறு பேர் இறந்தாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாடு அரசு வந்து கொடுத்துட்ருக்கிற சாராயத்தினால எத்தனையோ பேர் இறந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். அது இன்றைக்கி உண்மையாக தானே போச்சுங்க. ஏன்னா நீங்கள் விற்கிற சாராயங்க, நீங்கள் வந்து tasmarkன்னு சொல்லிட்டு விற்கிற சாராயத்தினால குடிச்சு தினந்தோறும் இறந்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் வந்து வெளியே தெரியாமையே இருக்காங்க. அந்த பையன் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் அப்பா ரத்தம் வந்து எடுத்து இறந்தாருன்னு அப்படின்னு அவன் சொல்கிறான். அதை கேட்கும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. யோசிச்சு பாருங்கள், நீங்கள் விற்கிற சாராயம் தாங்க, நீங்கள் விற்கிற சாராயத்தை குடிச்சு தான் இறந்துருக்காங்க. நம்ம அக்கா ஒன்று இந்த நம்ம அக்கா வந்து நம்ம கனிமொழி அக்கா வந்து சொன்னாங்க, இளம் விதவைகள் வாழ்கிற அதிகமாக இருக்கிறது தமிழ்நாடு அப்படின்ட்டு. ஆமாங்க, இளம் விதவைகள் அதிகமாக தாங்க இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ கள்ளக்குறிச்சியில் இறந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க குடும்பத்தெல்லாம் நினச்சி பாருங்க, கை குழந்தைங்களாம் இருப்பாங்க. கண்டிப்பாக இளம் விதவைகள் நம்ம நாட்டில் தான் அதிகமாக இருக்காங்க, தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. அது உங்கள் ஆட்சியில் தான் அதிகமாக ஏற்படுத்தி இருக்காங்க. அக்கா இப்போ எங்கேயுமே கண்ணுக்கு எங்கேயே க கண்ணு கட்டின தூரத்தை வரைக்கும் காணோம். அக்கா எங்கே போனாங்கன்னு தான் தெரில. அக்காவை தான் தேடிட்டு இருக்கோம். இப்போ அக்காவை வாய் திறந்து பேச சொல்லுங்கள். நான் ஆல்ரெடி அந்த பதிவில் வந்து போட்டிருந்தேன், உங்கள் சாராயத்தை குடிக்கிறதுனால தினந்தோறும் நிறைய மக்கள் இறந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. அது இன்றைக்கி உண்மையாக தாங்க போச்சு. இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்து கேட்கலாம், ஏன் உங்கள் குடும்பத்தில் வந்து குடிக்கிறது இல்லையா அப்படின்ட்டு. என் குடும்பத்தில் குடிக்கிறாங்க, நான் இல்லைன்னுலாம் சொல்ல கிடையாது, குடிச்சிட்டு தான் இருக்காங்க. குடிச்சா குடிச்சு செத்து போகட்டுமே, யாருக்கு என்ன போகுது? ஏன்னா நம்ம சொல்லி கேட்காதவங்க குடிச்சா செத்துட்டு செத்துட்டு போகட்டும். ஏன்னா இன்றைக்கி என் வீட்டில் யாராவது செத்தாங்களா, நான் வந்து நடு ரோட்டில் நிற்க மாட்டேன் கண்டிப்பாக. ஏன்னா எனக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டாக நான் அமைச்சுக்கிட்டேன், என் குடும்பத்தை நான் பார்த்துக்க முடியும். நான் குடிச்சு செத்தாதான் தான் என் பிள்ளைங்க அனாதையாக நிற்கும். என் வீட்டில் எங்கள் அப்பா வந்து எங்கள் தாத்தாவோ அவங்களாம் குடிச்சிட்டு செத்தா நான் வந்து அனாதையாக நிற்க மாட்டேன், நடு ரோட்டில் நிற்க மாட்டேன். ஏன்னா எனக்குன்னு ஒரு குடும்பம் வந்திருக்குது, ஒரு ஸ்டாண்டர்டாக நாங்கள் நிற்கிறோம். அப்படிங்கும்போது நிறைய பேர் வீடியோ பார்க்குற எல்லாருமே எனக்கு திட்டலாம். அதுக்காக நான் இதை சொல்ல வரேன். இப்போ வந்து அந்த சின்ன குழந்தை வந்து என்ன பாவம் பண்ணுச்சு? அந்த பையன் அவங்க அப்பா இறக்கும்போது அவன் வந்து ஏழாவது படிச்சுட்டு இருந்தான்னு தெளிவாக சொல்கிறான். அப்போ யோசிச்சு பாருங்கள், அவங்க அப்பா இறந்ததுனால அவன் அவங்களுடைய குடும்பம் அப்படியே தலைகீழாக டோட்டலாக வந்து ஒரு கையேந்திர நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டது. இதுதாங்க இந்த வீடியோவில் நான் வந்து பதிவு பண்ண விரும்புகிறேன். அரசாங்கம் வந்து அரசாங்கம் மேலே நம்ம வந்து குறைய சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ சிறப்பாக வந்து அரசாங்கம் வந்து ஆட்சி பண்ணிகிட்டு இருக்குது. அப்படி தான் நம்ம மக்கள் வந்து நம்பிட்டு ஒவ்வொரு டைமும் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஆயிரம் ரூபா பேசுதுங்க. நம்ம மகளிரை பார்த்து கேட்குறேன், ஆயிரம் ரூபாயை கொடுத்து போட்டு மாதம் மாதம் உங்கள் தாலி அறுத்துட்டு இருக்காங்க, அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, ஆனால் உங்கள் தாலியை வந்து நீங்கள் அடமானம் வச்சுட்டீங்க. எப்போ நீங்கள் ஆயிரம் ரூபாய் கை நீட்டி வாங்க ஆரம்பிச்சிங்களோ அன்றைக்கே உங்கள் தாலியை வந்து அடமானம் வச்சுட்டீங்க. அது எப்போ வேணாலும் அறுத்து தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா அந்த ஆயிரம் ரூபாயை கொடுத்து போட்டு tasmark வந்து காலையில் ஆறு மணிக்கே ஓப்பன் பண்ணி விட்டுறாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நல்லதுன்னு தோணுச்சு அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்கள் வந்து கண்டிப்பாக ஒரு நாலு பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த பையனோட அந்த பையனோட பாதிப்பு தான் இந்த வீடியோ வந்து நான் போட காரணம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா thank you.